எங்களுடைய வாலிபர்கள், இளைஞர்கள் அதிகமானவர்கள் வழி தவறி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய போக்கிலே போய்க் கொண்டிருக்கிறார்கள். இன்று எத்தனையோ விபத்துக்களும் திடீர் மரணங்களும் திடீர் விபத்துக்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய இளம் இளைஞர்களை நாங்கள் காலத்துக்கு காலம் பலி கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். யார் காரணம்? இதற்கு பதில் சொல்வது யார்? இன்று பிள்ளைகளை ஒழுங்காக வளர்ப்பதில்லை சில பெற்றோர்கள். பிள்ளைக்கு நாங்கள் செல்லம் கொடுக்கிறோம் என்ற பெயரிலே பிள்ளைகளை தவறான வழி நடத்துகின்ற பெற்றோர்கள், அதே சமயத்திலே பிள்ளைகளை வழி நடத்துகின்ற ஆசிரியர்கள் அந்த பிள்ளைகளை கொஞ்சம் கண்டித்து ஒழுக்கமுள்ளவர்களாக வளர்க்கச் சென்றால் ஆசிரியர்களை கூட கண்டிப்பதற்கு துணிந்து செல்கின்ற சில பெற்றோர்கள். எப்படி சமுதாயம் உருப்படும்? எப்படி எதிர் எதிர்கால சந்ததியினர்கள் நல்லொழுக்கம் உள்ளவர்களாக வருவார்கள்? எப்படி எதிர்கால சந்ததியினர்கள் சமுதாயத்தின் காவலர்களாக, தலைவர்களாக உருவாகுவார்கள்? கண்ணியமானவர்களே, பெரியவர்களை மதிக்க சொல்லிக் கொடுக்க வேண்டும். சிறியவர்களுக்கு இரக்கம் காட்ட சொல்லிக் கொடுக்க வேண்டும். நியாயம் எது, அநியாயம் எது என்பதிலே நாங்கள் சிறுவயதிலிருந்து பிள்ளைகளை நாங்கள் வளர்த்தெடுப்பது பெற்றோர்களுடைய கடமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மா நஹல வாலிதுன் மின் நஹ்லின் அஃலலு மின் அதபின் ஹஸனின். ஒரு வாப்பா தந்த பிள்ளைக்கு சொத்து கொடுக்கிறார் அல்லவா, வாப்பா பிள்ளைக்கு கொடுக்கிற சொத்துக்களிலேயே சிறந்த சொத்து கொடை, நல்லொழுக்கம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காணி எழுதி வச்சிருக்கிறேன், இத்தனை பணம் என்ற மகனுக்கு அக்கவுண்ட்ல அஞ்சு வயசா இருக்கக்குள்ளேயே பத்து லட்சம் அக்கவுண்ட்ல போட்டு வச்சிருக்கிறேன், அவனுக்கு தான் இந்த கடை, அவனுக்கு தான் அந்த காணி, அவனுக்கு தான் அந்த வீடு என்பதல்ல பெற்றோருடைய முதல் கடமை, முதல் சொத்து கொடுப்பது நல்லொழுக்கம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கே அந்த நல்லொழுக்கம் இல்லையோ, எங்கே அது பயிற்சி வைக்கப்படவில்லையோ, கொடுக்கப்படவில்லையோ, அது அந்த தகப்பனுக்கே எதிரானதாக அது மாறிவிடும். அந்த தகப்பனையே எதிர்க்கக்கூடியதாக ஆகிவிடும். அந்த பெற்றோருக்கே எதிராக மாறிவிடும். இதற்கு காரணம் அந்த பெற்றோர்கள். இந்த பிள்ளை எங்க போறான், எங்க வருகிறான், இரவையில இவனுக்கு என்ன வேலை, எங்கே போகிறான், இவன் நண்பர்கள் யார், பாப்பா கண்டுகொள்ளவே மாட்டார். ஏதோ போறான், பதினோரு மணிக்கு திடீர்னு போறான், பன்னெண்டு மணிக்கு போறான். எல்லாம் நடந்ததுக்கு பிறகு தலையில் கை வைத்து என்ன செய்வது சகோதரர்களே? எந்த இடத்திலே தாய் தகப்பன் ஒழுங்காக இல்லையோ, தாய் தகப்பன் ஒழுங்காக இல்லையோ, கண்டிஷனாக இல்லையோ, கட்டுப்பாடு இல்லையோ, அங்கே பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி வழி தவறிவிடும். நம்முடைய சமுதாயத்தை பாருங்கள். தாய் இல்லாமல் தாயுடைய தாய் உம்மம்மாவுடைய வளர்ப்பில் இருக்கின்ற பிள்ளைகளை பார்த்தால் பெரும்பாலும் வழி தவறி இருக்கும். என்ன பெற்ற தாய் இல்லை, அல்லது தாயும் கணக்கெடுப்பதில்லை, தகப்பன் இல்லாமல் வளர்க்கப்பட்ட பிள்ளை என்றால் அந்த பிள்ளையும் வழி தவறி இருக்கும். ஒரு சிலர்கள் காரணம், இந்த தாய் தகப்பனும் இருந்து எத்தனை பேர்கள் வழி தவறிக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, அதனால் தான் பெற்றோர்கள் பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய விடயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். எங்களுடைய வாலிபர்கள் எதிர்கால சமுதாயத்துடைய தலைவர்கள், எங்களுடைய சந்ததிகளுடைய காவலாளர்கள், அவர்களை ஒழுக்கமாக அவர்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுப்பது எங்களுடைய கடமை. இல்லை என்றால் எங்களுடைய சமுதாயத்துடைய நிலைமை என்ன? இன்று அதிகமானவர்களை பார்க்கிறோம், கல்விக்கு முக்கியத்துவம் இல்லை. எந்த மகன் படிக்கிறான், வயது வந்தால் அவனை சந்தைக்கு அழைத்து செல்வேன், அவனுக்கு மார்க்கெட்ல இடம் இருக்குது, இல்லாட்டி என்ன கடையை பார்த்துக்குவான், அல்லது என்ன தொழிலை செஞ்சு கொள்வான், எனக்கு சொத்து இருக்கிறானே என்ற குறுகிய மனப்பான்மை கடைசியிலே ஒழுக்கமற்ற பிள்ளைகள் உருவாக்கப்படுகிறது. அது எதிர்கால சந்ததிகளுக்கே எதிராக அது மாறிவிடுகிறது.
அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே. எங் என்னுடைய மகன் ஒரு ஹாஃபிலுடன் ஒரு இன்ஜினியராக, ஒரு ஹாஃபிலுடன் ஒரு வைத்தியராக, ஒரு ஹாஃபிலுடன் சமூகத்திலே ஒரு பற்றுள்ள ஒருவராக ஆகக்கூடாது என்று ஏன் ஒரு தகப்பன் ஆசைப்படக்கூடாது? ஏன் அதை பற்றி யோசிக்க கூடாது? எந்த பிள்ளை சிறு வயதிலே தன் வீட்டில் தூங்காமல், சகோதரர்களே தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள், எந்த பிள்ளை சிறு வயதில் இருந்து சொந்த வீட்டுல தூங்காம மாமிட்ட தூங்குறன், சாச்சிட்ட தூங்குறன், உம்மம்மாட்ட தூங்குறன் என்று தூங்கி பழகிவிட்டான் என்றாலே அவன் வழி தவற போகிறான் என்பது அர்த்தம். உம்மாட கைக்குள் இருக்கணும், பெற்றோர்களோட கைக்குள் இருக்கணும் பிள்ளை. எங்கே பெற்றோர்கள் சிலர்கள் சுயநலம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள், இது உண்மை. தாய் தகப்பன் சுயநலம், தந்த ஆசாபாசத்துக்காக வேண்டி, உம்மாவும் பாப்பாவும் பயணம் போவதற்காக வேண்டி குமர பிள்ளையை இன்னொரு வீட்டுக்கு விட்டு விட்டு செல்லுகின்ற சுயநலம் உள்ள பெற்றோர்கள், பிள்ளைகளை கவனிக்காமல் இருக்கின்ற பெற்றோர்கள். அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். நம்முடைய பிள்ளையை கவனிப்பது, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பது நாம. எங்களுடைய பிள்ளைகளுக்கு ரோல் மாடல் நாம. நாம இல்லாமல் எப்படி எம்மளுடைய பிள்ளை ஒழுக்கம் உள்ளவர்களாக ஆக முடியும்? வாப்பா மகனை சுபகுக்கு பள்ளிக்கு போக சொல்றார். டேய் சுபகுக்கு பள்ளிக்கு போ என்று சொல்லிவிட்டு அவர் பதினொரு மணிக்கு எழுப்பினா சரி வருமா? அவர் தஹஜ்ஜத்துக்கு எழும்பி பிள்ளையை சுபகுக்கு எழுப்பியிருக்க வேண்டும். அவரிடம் நடைமுறை இல்லை, அவரிடம் இல்லாமல் பிள்ளையிடம் எப்படி வரும்? கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, கண்ணியமானவர்களே, இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எமக்கு தெளிவாக சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலே ஒரு தகப்பன் அழுது கொண்டு வருகிறார். தர்பியத்துல் அவுலாத் என்ற கிரந்தத்தில் வருகின்ற வரலாறு. உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலே ஒரு தகப்பன் அழுது கொண்டு வருகிறார். வந்தவர் சொன்னார், யா அமீரல் முஃமினீன், என் பிள்ளை எனக்கு எதிராக பேசுகிறான், ஒழுக்கமற்றவனாக நடக்கிறான், நான் ஏதும் கதைத்தால் எனக்கு எதிராக பேசுகிறான். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த சிறுவனை அழைத்து வாருங்கள் என்று அனுப்பினார்கள். அழைத்துக் கொண்டு வருகிறார்கள். கேட்டார்கள், ஏனப்பா நீ இப்படி நடக்காய்? உன் வாப்பாக்கு நீ மரியாதை செய்யறதில்லையா? உன் தகப்பனுடைய பேச்சை கேட்பது கிடையாதா? ஏன் தகப்பனுக்கு எதிர்த்து கதைக்கிறாய்? அந்த சிறுவன் சொன்னான், யா அமீரல் முஃமினீன், பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் செய்கின்ற கடமையை போன்று பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் செய்கின்ற கடமைகள் ஏதும் இஸ்லாத்திலே இருக்கிறதா என்று கேட்டான். உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ஆம் இருக்கிறது, பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் செய்கின்ற கடமைகள் இருக்கிறது என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், முதலாவது ஒரு ஆண் மார்க்கப்பட்டுள்ள நல்லொழுக்கமுள்ள சாலிகான ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்க வேண்டும், இது முதல் கடமை. இரண்டாவது, பிள்ளை பிறந்து விட்டால் நல்ல அர்த்தமுள்ள நல்ல அழகிய பேரொன்றை வைக்க வேண்டும். மூன்றாவது, குர்ஆனை கற்றுக் கொடுக்கின்ற வழியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அந்த சிறுவன் சொன்னான், நீங்கள் சொன்ன இந்த மூன்றில் ஒன்றை கூட என் தகப்பன் செய்யவில்லை. என்ற உம்மா ஒரு நீக்ரோக்காரி, நெருப்பு வணங்கி, இஸ்லாத்துக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எனக்கு பேரை நல்ல பேர் வைக்க வேண்டும் என்று சொன்னீர்கள், எனக்கு பேர் வைத்திருக்கிறார் என்ற தகப்பன் ஜுல் மலவண்டு, மலத்தை உருண்டையாக உருட்டிக்கொண்டு பூமியிலே நடமாறி திரியும் அல்லவா, அந்த மலவண்டு மலவண்டு என்று அந்த தகப்பன் அந்த பிள்ளைக்கு பேர் வைத்திருக்கிறார். அல் குர்ஆனில் ஒரு எழுத்தை கூட எனக்கு அவர் கற்றுத் தருகின்ற ஏற்பாடை செய்து தரவில்லை என்று அந்த சிறுவன் சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் கடுமையாக கோபப்பட்டார்கள். வந்த அந்த மனிதருக்கு கடுமையாக எச்சரித்து அனுப்பினார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, ஆனால் எங்களுடைய பெற்றோர்களுடைய நிலைமை எப்படி என்றால், ஆடம்பரத்துக்கு அது எவ்வளவு செலவென்றாலும் முன்னுக்கு நிற்பது. நாலு வயசு புள்ள, மூன்றரை வயசு புள்ள டியூஷனுக்கு உம்மா கூட்டி போறா, பத்தாயிரம் ரூபாய் அட்மிஷன். என்னன்னு கேட்டா எந்த புள்ள ஏபிசிடி படிக்கணும், எந்த புள்ள ஸ்கூலுக்கு போகக்குள்ள எல்லாம் படிக்கணும். முன்னிருந்த காலத்தை யோசித்து பாருங்கள். எங்களுடைய தாய்மார்களை மகரிபு நேரத்தில் பிள்ளைகளை குர்ஆனை ஓத வைப்பாங்க. தாய் தான் படிச்சு கொடுக்கிற, தாய் தான் எழுத்த சொல்லி கொடுக்கிற. இன்னைக்கு சின்ன பிள்ளைக்கு டியூஷன் என்ற பேர்ல அழைத்து கொண்டு செல்வது. ஆனா ஓதுறதுக்கு நேரம் இருக்காண்டா நேரமே வரமாட்டேன். எவ்வளவுதான் நேரம் எடுத்தாலும் ஓதுறதுக்கு நேரம் இருக்க மாட்டேன். இன்னைக்கு எத்தனையோ சகோதரர்கள் பெற்றோர்கள் சிந்திக்க வேண்டும். வீட்டில் இருக்கிற அஞ்சாம் ஆண்டு, ஆறாம் ஆண்டு, ஏழாம் ஆண்டு படிக்கிற உங்களோட ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், உங்களோட உள்ளத்தை தொட்டு சொல்லுங்கள், குர்ஆனை ஒழுங்காக தஜ்வீத் முறைப்படி ஓதுவதற்கு நாங்கள் தயார் செஞ்சு வச்சிருக்கிறோமா? நாம மௌத்தாவினா எமக்காக வேண்டி துஆ கேட்கின்ற அளவுக்கு நம்முடைய பிள்ளைகளை உருவாக்கி இருக்கிறோமா? ஏதோ ஓதினார்கள், ஏதோ ஓதினது. ஆனால் பாடசாலை வகுப்புகள் வந்தவுடனே எல்லாவற்றையும் தடை செய்துவிட்டு பாடசாலைக்கு மாத்திரம் நாங்கள் முன்னுரிமை கொடுப்பது. பாடசாலைக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய அடிப்படை இல்மே இல்லாமல், அடிப்படை அல் குர்ஆனுடைய அறிவே இல்லாமல் எப்படி சகோதரர்களே, அதற்கு ஒரு நேரத்தை எங்களால் ஏன் ஒதுக்க முடியவில்லை? கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, இப்படியான பண்போடு பெற்றோர்கள் இருப்பதினால், அல்லது பெற்றோர்கள் சில விடயங்களிலே உதாசீனம் செய்கிறார்கள். அதாவது தன் பிள்ளை உம்மா எப்படி இருக்கான்னு பார்ப்பான். பாடசாலைக்கோ அல்லது அல் குர்ஆன் மதரசாவுக்கோ செல்லுகின்ற பொழுது கொஞ்சமாக அவன் பார்ப்பான். நாம கொஞ்சமாக அழுதால் அல்லது கொஞ்சமாக இன்று போக முடியாது என்று சொன்னால் பாப்பா என்ன நிலைமையில் இருக்கிறார், உம்மா என்ன நிலைமையில இருக்கிறார், இன்னைக்கு நின்று பார்ப்போம், இன்னைக்கு பள்ளிக்கு போகாம வீட்டை தூங்கி பார்ப்போம், பாப்பா என்ன செய்கிறார், நம்மளை போக செல்றாரா அல்லது சும்மா இருக்கிறாரா அல்லது கண்டுகொள்ளாமல் இருக்கிறாரா? கொஞ்சம் இடம் கொடுத்தால் இந்த பெற்றோர்கள் அப்படியே வழி தவறி விடுகிறார்கள் எங்களுடைய பிள்ளைகள். இதற்கு காரணம் இந்த பெற்றோர்கள்.